ஆனா பிரசங்கத்துல அவ்வளவு இருக்கு. அபிஷேகத்தை பத்தி பேசுறேன். அபிஷேகம் சொல்லும் போது நான் பேசும் போதெல்லாம் ஊழியருக்கு கனம் பண்றதை பத்தி நீங்க எடுத்துக்கணும், சரிங்களா? அபிஷேகம் அப்படின்னு நான் பேச போறேன், என் வசனங்களை எடுக்க போறேன். அதை ஊழியர் கனம் பண்றதை குறித்து கொஞ்சம் விவரமா நான் பேசுறேன். அப்போ அதை வந்து அபிஷேகம் தான் வரும், சரிங்களா? அப்போ நீங்க கொஞ்சம் கவனமா அதை கவனிங்க. அபிஷேகம் சொல்லும் போதெல்லாம் ஊழியர் கனம் பண்றது, சரிங்களா? சொல்லுங்க, ஊழியர் கனம் பண்றது.
ஊழியர் கனம் பண்றது.
சூப்பர், என் கூட தான் இருக்கீங்க. எடுத்துக்கொள்வோம். 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரம், 24ஆம் அதிகாரம் 5-6. தாவீது சவுலின் சால்வை தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அவன் மனது அடித்துக் கொண்டிருந்தது. அவன் தன் மனுஷரை பார்த்து, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று சொல்லி. ஓகே, எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்.
கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்.
என்னுடைய வாழ்க்கையில நான் அதிகமா வந்து இந்த வார்த்தையை நான் வந்து ரொம்ப ஊழியக்காரர்களை குறித்து எப்படி கனம் பண்ணணுன்றதை வந்து இந்த தாவீதின் வாழ்க்கையில நான் கற்றுக்கிட்டேன். அதன் விளைவு வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் இப்போ நல்லா இருக்கிறதுக்கு காரணமே தான். இதுல பாத்தீங்கன்னா இதோட சூழ்நிலை ரொம்ப வேற டைம் இல்லை. சூழ்நிலை வந்து இதோடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பின்னணியை பார்த்தீங்கன்னா தாவீதை வந்து 2 தடவை இல்லை, அதுக்கு மேற்பட்ட தடவை கொல்ல பார்த்தான் சவுல். கொல்ல பார்த்தா அசுத்தாவி அவனுக்குள்ள வந்துச்சு, சரிங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அசுத்தாவி அவனுக்குள்ள வந்தது. அது கர்த்தரால் வரவிடப்பட்ட ஆவின்னு போட்டிருக்குது. ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அசுத்தாவியெல்லாம் அனுப்புற ஆள் கிடையாது. நம்ம ஃப்ரெண்டு சுரேஷ் இருக்காரு, இவர் இல்ல வெள்ளை சுரேஷ் நம்ம கூப்பிடுறோம் புதுசா பேர் வச்சு. அவர் சொல்லுவாரு, கர்த்தரை விட தாவீது நல்லவனா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப டச் பண்ணிச்சு. ஆனா கர்த்தரை விட தாவீது ரொம்ப நல்லவனா பாத்தீங்கன்னா கொல்ல வந்தவன என்ன பண்றான்னா, டீட்டெயில் நான் சொல்றேன் பாருங்க. தாவீதை குறித்த அந்த சவுல எந்த அளவுக்கு அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனை எந்த அளவுக்கு அவன் வந்து கனம் பண்ணானா, கடைசியில அவன் எலும்புகளை எடுத்துன்னு போய் நல்லா அடக்கம் பண்றான். நீங்க நம்ம பார்த்தோம்னா நிறைய காரியங்கள் இருக்கு, நான் சொல்றேன். அவர் சொல்ற சுரேஷ் சொன்னார் ஒரு தடவை, தாவீது ஈஸியா கோலியாத்தை எவ்வளவு பெரிய ஆளு கொண்டுட்டான், 100 பெலிஸ்தரை வந்து சாவச்சான். இதெல்லாம் ஒரு செகண்ட்ல முடிச்சுட்டு போயிடலாம் சவுல. ஆனா தொடவே இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்க இந்த 3வது வசனத்து வரைக்கும் முன்னாடி பாத்தீங்கன்னா அவன் ஆளுமே சொல்றான், நல்லா வாட்டமா வாங்கி அவன் போட்டு தள்ளு அப்படின்றான். ஏன்னா 2 தடவை ஈட்டிய 2 தடவை எத்தனை தடவை தெரியல, ஈட்டிய வந்து ஒரு அடியை கஷ்டம் தாவீது சவுலுகிட்ட. கொலைகாரன் சொல்றான், யோனதான்கிட்ட சொல்றான், புள்ளைகிட்ட சொல்றான், நான் 100 இதுல நான் அப்பங்கிட்ட என் ஜீவனை தப்பி வச்சேன் கர்த்தர் அப்படின்றான். பாத்தீங்கன்னா நிறைய காரியம் இருக்குது அவன் கொல்றதுக்கு. அசுத்தா பிடிச்சிட்டு இருக்குது, கொல்ல பாக்குறான், தன் ஜீவனை எடுக்க பாக்குறான். அவன் நிரபராதி, ஒன்னும் அறியாதவன், ஒரு தப்பும் செய்யாதவன். ஆனா அவனை கொல்ல பாக்குறான். கொல்ல பாக்குறவன் என்ன சொல்றான்னா, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனை நான் தொட மாட்டேன்.
ஆமென்.
கொஞ்சம் தாவீதையும் பாருங்க, எப்படி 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 ஆயிருது பாருங்க, பேசுற பேச்சு எப்படி ஆயிருது பாருங்க. தாவீதையும் கர்த்தரை கம்பேர் பண்ணுங்க.
கர்த்தரால் வரவிடப்பட்ட ஆவி சவுலை வந்து ரொம்ப அழ வச்சுது அப்படின்னு பாக்குறோம். இந்த இடத்துல தாவீது என்ன பண்ண, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் தொட மாட்டான். இங்க என்ன நடக்குது? என்ன நடக்குது பாருங்களேன். இவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் தான். இவன் கிட்ட ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்லியிருந்தானா அடிச்சிட்டு இருப்பான். ஆனா கர்த்தர் அதை செய்யலையே. அப்போ பைபிள்ல கர்த்தரால் வரவிடப்பட்ட ஆவி சவுல இது பண்ணுச்சுன்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தர் அனுமதிச்சார். அதெல்லாம் வந்து நான் டீட்டெயிலா சொல்ல முடியாது. நான் அனுமதிச்சார் என்ன அர்த்தம்னா, அவன் வந்து கர்த்தர் இப்படி கையை பிடிச்சிருந்தான், சவுல் கையை பிடிச்சிருந்தான்னா அதை தட்டி விட்டு போயிட்டான். அதான் அதோட அர்த்தம். அவர் அனுப்பல, இவன் தட்டி விட்டு போய் நம்ம பிள்ளைங்க நம்ம பாதுகாப்புல இருந்து ஓடி போய் எதனா அடிக்கிற அடிப்படம் பாருங்க, அந்த மாதிரி அடிப்பட்டவன் தான் சொல்றேன், சரிங்களா? அப்போ இவன் பாருங்க, 8 மொத்தம் 6 வசனங்கள். 1 சாமுவேல்ல 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 10ஆம் வசனத்துக்கு இதுதான், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் மேல், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே அப்படின்னு வரும். 1 சாமுவேல் 26, 29, 26, 9, 11, 16, 23 இந்த வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கு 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 சொல்ற வார்த்தை தாவீது சவுலை பார்த்து, சவுலை குறித்து அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இதே நம்ம பாஸ்டர்களை எடுத்துங்கன்னா, நம்ம விசுவாசிகளை எடுத்துங்கன்னா, அவர் என்ன தப்பு பண்ணிட்டான், அவரா ஐயே பாஸ்டர் கீஞ்சி தொங்குது வாய் அப்படின்னு பாத்தா பாத்து நம்பிக்கிறாரு அவரு. ஐயா அங்கதான் நான் வச்சு பேசுறத பார்த்து இவர் சொல்றாரு, என்ன கீஞ்சி தொங்குது வாய். அவர் ஒரு மாதிரி வச்சு வச்சு காட்டுறா. நான் நம்பிட்டு இருக்கு வேற பக்கத்துல உட்காந்துக்கிறீங்க, தொழு வந்தா கூட உங்களுக்கு நான் கொஞ்சம் ஒரு அழகா தெரியும். பக்கத்துல வந்து அது ரொம்ப லைட்டா வந்து ரொம்ப இருக்கும். பாத்தீங்கன்னா அப்ப எத்தனை தடவை சொல்றான், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் கர்த்தரால் அபிஷேகம். நம்ம என்ன அந்த சொல்லுவோம், பிசாசு பிடிச்சுவேன், அழகு அவனை பிசாசு பிடிச்சுவேன். நான் பார்த்தது எப்படி பார்க்கணும்? நான் உங்களுக்கு ஒன்று இதுல இருந்து இந்த எனக்கு வந்து விவரத்தை சொல்லுவானா தெரியல, டைம் நீங்க கொடுக்கல, சரிங்களா? விவரத்தை சொல்ல முடியுமான்னு தெரியல. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு ஊழியக்கார கடைசி வரைக்கும் ஊழியக்காராவே பார்த்தீங்கன்னா உங்க கிறிஸ்தவ ஜீவியம், ஆண்டவருக்கு உங்களுக்கு இருக்கிற உறவு, உங்க வீட்டினுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு தப்பவே தப்பாகும்.
Amen. Hallelujah.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, கொஞ்சம் ஒரு ஒரு ஊழியக்காரையோ ஒருத்தரையோ நீங்க குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வைங்களேன், அது எப்படி தான் இருக்கு? அவர் தப்பே பண்ணா கூட சரி, அவர் ஊழியக்காரர் பாருங்க. சரி, நான் ஒரு தடவை தானே சொன்னேன், சொல்லாமே, அவர் தப்பு தானே பண்ணார், நான் சொல்லாமே அப்படின்னீங்கன்னா நான் ஒன்று சொல்றேன், உதாரணம் கொடுக்குறேன். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அட்வொகேட் உத்தியோகம் இருக்குது, டாக்டர் உத்தியோகம்லாம் இருக்குது இல்ல? இவங்க எல்லாம் கொஞ்சம் பாருங்க. போலீஸ் வந்து எப்பவுமே குற்றங்களே பார்த்துன்னு இருப்பாங்க. குற்றங்களே பார்க்கறதுனால அவங்க கிட்ட நீங்க போய் மனசாட்சியை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது, மனிதாபிமானத்தை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அதே சமயத்துல ஒரு அட்வொகேட் கிட்ட நீங்க போனீங்கன்னா அந்த அட்வொகேட் கிட்ட உங்களை எப்படி பார்ப்பாங்கன்னா பொய்காரா தான் பார்ப்பாங்க. நிரபராதியா இருந்தா கூட பொய்காரா தான் பார்க்க தோணும். ஏன்னா நிறைய குற்றங்களை இவங்க பார்த்து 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 அப்படியே மறுத்து போயிருக்கும். நீங்க அவங்க கிட்ட போய் மனிதாபிமானத்தை இறக்கத்தையோ ஒரு விதமான அன்பையோ எதிர்பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா அது உங்களுடைய மென்டாலிட்டி, அது அவங்களுடைய மனநிலைமை அந்த மாதிரி மாறி போச்சு. அதே மாதிரி நீங்க வந்து டாக்டர் போய் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இவங்க என்ன சொல்றாங்க,
காசு புரியுமா?
உயிரே விடுவோம், காசையும் விடுவோம், வெற்றி செய்வோம். ஏன் பா நீ ரொம்ப பேசினா உன் தெரியாதவங்க உன் குரங்கால முடியும் வார்த்தை. ஏன்னா அவன் உயிர்கிட்ட விளையாடுறவன் சும்மா லேசா நினைச்சிடக்கூடாது எல்லாரையும். அதான் இந்த மாதிரி அவங்க எல்லாம் ஏன் இருக்காங்கன்னா அவங்களோட மனநிலைமை அந்த மாதிரி இருக்கு. அப்போ கிறிஸ்தவராக நம்மளுடைய மனநிலைமை ஊழியக்கார பொறுத்து எப்படி இருக்குது? ஏன்னா நான் சொல்றேன் கேளுங்க, கர்த்தருக்கு ஒரே ஒரு வழி, இந்த பூமியை ஆசீர்வதிக்கணும், இந்த ஜனங்களை காப்பாற்றணும், இந்த ஜனங்களுடைய ஜீவனை ரட்சிக்கணும் அப்படின்னா ஊழியக்கார தவிர வேற யாருமே கிடையாது. ஊழியக்கார தவிர யாருமே கிடையாது. நீ ஊழியக்காரங்களை மட்டும் எடுத்துட்டு இந்த பூமியை பாத்தீங்கன்னா பூமி சபிக்கப்பட்ட இடமா இருக்கும். வேற வழி இல்ல. கர்த்தர் அவங்கள வச்சுதான் செய்யறாரு. ஒரு இடத்துல சொல்றாரு, அவங்க என் வாயாகிறாங்க. யார் ஊழியக்காரங்க? அவங்க என் வாயாகிறாங்க, என் வாயாகிறாங்க. சாமுவேல வந்து ஜனம் வந்து என்ன பண்ணாங்க, எங்க ராஜா வேணும்னு கேட்டாங்க. அந்த இடத்துல என்ன சொல்றாரு தெரியுமா? உன்னை தள்ள சாமுவேல் என்னதான் தந்தாங்க. அப்போ கர்த்தர் தன் ஊழியக்காரங்களை எப்படி பாக்குறாருன்னா தன்னை போலவே பாக்குறாரு. நான் பாருங்க, அவர் இதே பாஸ்டர் இருக்காரு, நானே படிச்சதுனால அவர்கிட்ட எல்லாத்தையும் கத்துனதுனால அவர் சொல்லுவாங்க, புல்பீட்ல வந்தா தேவனுடைய சிங்காசனம் இது, தேவனுடைய சிங்காசனம், இதுல இருந்து நீ கர்ஜிக்கணும், இதுல இருந்து நீ பேசணும். நீ பேசும்போதே என்ன பண்ணணும்? தேவனை நம்பியிருந்தாலே, தேவனுடைய பிரதிநிதி நானே, தேவனுடைய ஊழியக்காரன், தேவனுடைய அதிகாரத்தோட பேசுகிறார். ஆமென். அப்படிப்பட்ட ஸ்தானம் இது. ஊழியக்காரன் நம்ம எப்படி கனம் பண்றோம்? அதனாலதான் சொல்றேன், இந்த போலீஸை போல, அட்வொகேட்டை போல, டாக்டர் போல, பிலீவர் போல அப்படின்னு சொல்லக்கூடாது நான். ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க, தெரியாது, அறியாம. நான் கூட நிறைய குறை சொல்லிக்கிறேன், நிறைய இது பண்ணிக்கிறேன். அதெல்லாம் வந்து பேச்சு வாக்குல வரும். அப்புறமா நான் யோசிக்கிறேன், நம்ம எதனா தப்பா பேசுறோமா, தப்பா எதனா நம்ம எதனா சொல்லிடுறோமா அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்குள்ள இருந்துனே இருக்கும். ஒரு தடவை வந்து ஒரு மீட்டிங்ல வந்து டிஜே தினகரன் ஐயா சொல்றாரு, உங்க பிள்ளைங்க முடவனா ரொம்ப ஒரு பயங்கரமான பாதிப்புல உங்க குழந்தை பிறந்திருக்குதுன்னா, நீங்க ஏதோ ஒரு சமயத்துல ஊழியக்காரங்க தூசிட்டு இருக்கீங்க, திட்டி இருக்கிறீங்க, அவங்களுக்கு விரோதமா ஏதோ காரியங்களை பண்ணியிருக்கிறீங்கன்றார். அதே போல எஸ்ஐகே ப்ராஃபிட் எஸ்ஐகே பிரான்சிஸ் அவர் சொல்றாரு, ஊழியக்காரங்களை பத்தி எதனா வந்து எதனா பேசலாம், காதை மூடி குஞ்சிக்கோ. இதோட விளைவு பாத்தீங்கன்னா தாவீதுக்கும் சவுலுக்கும் இருக்கிற விளைவு, தாவீது அவ்வளோ கனம் பண்ணும். எனக்கு வந்து சவுலின் தொங்கலை அறுத்தது வரைக்கும் தான் எனக்கு தாவீதை பத்தி அவ்வளவு கனம் பண்ண தாவீது. அதுக்கப்புறம் பார்த்தா ஆடியோ பைபிள் கேட்கும் போது நம்ம ரொம்ப இதுவாச்சு பாருங்க. ஆடியோ பைபிள் கேட்கும் போது பாக்குறேன், சவுலின் எலும்புகளை அடக்கம் பண்ணதுக்கு போய் அந்த எலும்புகளை அடக்கம் பண்ணி வசனம் எடுக்க நேரம் இல்ல, வசனம் எடுத்து வந்திருக்கேன் எனக்கு நேரம் இல்லை. பாருங்க, சவுலுடைய எலும்புகளை எடுத்து போய் நேரடியாக இவரே போய் எலும்புகளை எடுத்து ஆளுகளை வச்சு அவனுடைய என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ஒரு செத்துட்டான்.
செத்ததுனால அவனுடைய ஆட்கள் வந்து அவனுடைய சரீரங்களை எடுத்துன்னு வந்து தலைமறைவா என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க, அடக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தாவீது என்ன பண்ணா, அவனுடைய எலும்புங்கள்லாம் அது ஒரு சாபம் ஒண்ணு வருது அந்த இஸ்ரவேலுக்கு. அந்த சமயத்துல தேவன் என்ன பண்றாருன்னா, போய் விசாரிக்கிறான் தாவீது. 3 வருஷம் பஞ்சம் வருது. அந்த இடத்துல விசாரிக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு என்ன பண்ணா, கிபியா இஸ்ரேல்ல ஒரு சாபம் எதனால வந்துன்னா, அந்த கிபியால இருக்கிற ஜனங்க வந்து உடன்படிக்கை பண்ணியிருந்தாங்க. அந்த உடன்படிக்கை பண்ணிறதுக்கு விரோதமா சவுல் என்ன பண்ணான்னா, யூதாவி இஸ்ரவேலுக்கும் ஃபேவரா பண்றதுக்காக வைராக்கியம் கொண்டு அந்த ஜனங்களை வந்து ஒதுக்குனதுனால ஏதோ பண்ணிருக்கான். அதனால இந்த பஞ்சம் வந்திருக்குதுன்னு கர்த்தர் சொல்றாரு. அதுக்கு அந்த கிபியால இருக்கிற ஜனங்களை போய் சந்திச்சு பேசுறான், என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னும் போது, இஸ்ரவேல் ஜனங்களை யாரும் எதையும் பண்ணக்கூடாது, சவுலின் குடும்பத்துல ஒரு 7 பேரை என்ன பண்ணுங்க, தூக்கி போடுங்க கர்த்தருக்கு முன்னாடி போது என்ன பண்றான் தாவீது, அதுக்கேற்ற மாதிரி சில உடன்படிக்கையினால யோனத்தானுடைய பிள்ளைங்களை மட்டும் காப்பாத்திட்டு, பிள்ளையை மட்டும் காப்பாத்திட்டு சவுலினுடைய குடும்பத்தை சார்ந்த 7 பேரை தூக்கி போடுறான். தூக்கி போட்ட உடனே அங்க வந்து அந்த அந்த பிள்ளைங்க எல்லாம் மலை மேல இருந்து தூக்கி போடுறாங்க போல, அவங்க பணமாயிடுறாங்க. அதை வந்து சவுலினுடைய மறுமனையாட்டி என்ன பண்றான், அந்த பிணங்களை இரவும் பகலும் பாதுகாக்கிறான். பாதுகாக்கிறதுக்கு பாருங்க, இவனுடைய உள்ளம் வந்து எனக்கு தாவீதை பத்தி நினைக்கும் போது, இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே பூரிப்பாகுது. அப்படியே ஐயோ, இந்த அளவுக்கு இந்த அபிஷேகத்தை கனம் பண்ணிருக்கானு பாத்தீங்கன்னா, அந்த பிணங்களை எடுத்து வந்து அழகா இதை அழகு பண்ண போகும்போது தாவீது ஓடி போய் என்ன பண்றான்னா, சவுலுடைய எலும்புகளையும் யோனத்தானுடைய எலும்புகளையும் எடுத்து அந்த பிணங்களோட சேர்த்து அவனுடைய தகப்பனுடைய கல்லறையில அடக்கம் பண்றான். நீங்க பண்ணுவீங்களா? ஊழியக்கார செத்தா? ஏன்னா தாவீது வந்து லேசுல வந்து இத பார்க்கல, அவனுக்கு லேசா எதுவுமே நடக்கல. சவுல் அந்த அளவுக்கு அவனை வெறி கொண்டு துரத்தினான். எத்தனை இடத்துல பசி பட்டினியில சுத்தி நின்னா தெரியுங்களா? இந்த மாதிரி ஆளுக்கு மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சில சமயத்துல தோணும். ஆனா அவன் அந்த அளவுக்கு அபிஷேகத்தை கனம் பண்ணான். அந்த அளவுக்கு அபிஷேகத்தை கனம் பண்ணான். லேசான விஷயம் கிடையாது பாருங்க. ஏன்னா அந்த அபிஷேகத்தை குறித்த கனம் அவனுக்கு என்னத்தை கொண்டு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவீதினுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா, இதோட விவரம் பயங்கரமானது. இயேசு கிறிஸ்துவ அவனுடைய சந்ததியில வந்து பிறக்கிற அளவுக்கு அவன் அபிஷேகத்தை கனம் பண்ணதுனால வந்த விளைவு. இதே சவுலினுடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா, சவுலுடைய சாப்டரே முடிஞ்சிச்சு, சாப்டர் முடிஞ்சிச்சு. இது எதை காட்டுதுன்னா, கர்த்தரால் அபிஷேகம் பண்ண அந்த அபிஷேகத்தை கனம் பண்ண சவுல் தவறணும். ஆனா தாவீது தவறவே இல்லை. நிறைய விவரங்கள் இருக்குது, கொடுக்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை. 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 3, 5 அந்த வசனத்துல பாத்தீங்கன்னா சொல்றாரு, பவுல் சொல்றாரு, நம்முடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு எதுவாக இல்லாமல் பரன்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளவைகளாக இருக்கின்றன.
சில சமயங்களில் நான் சரியா பேசணும்னா எனக்கு தெரியல, எங்க டைமுக்கு அந்த இது சரியா கொடுக்க முடியல. இருந்தாலும் நான் சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன். எங்களுடைய போராட்டம் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குறது தேவ பலமுள்ளவர்களாக இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாக இருக்கிறோம். என்ன சொல்றாருன்னா, நம்ம பெரும்பாலான ஆட்கள் நம்ம என்ன பண்றோம்னா, மாம்சீகமா பார்த்து, மாம்சீகமா பார்த்து சொல்லுங்க, மாம்சீகமா தெரியல, தெளிவா பேசுறேன்னா நான் கூட தெரியல. மாம்சீகமா பார்த்து சொல்லுங்க, மாம்சீகமா பார்த்து முடிவு எடுத்துக்கணும். என்ன முடிவுனா, அவ்வளவுதான், அதை கந்தலி முடிச்சு, அது வேலைக்காகாத பாஸ்டர் அவரா, அதுதான் அந்த விசுவாசியா, ரொம்ப அதுதான் முடிஞ்சிச்சு, அதுதான் இது வேலைக்காகாத அந்த சர்ச்சையா உருப்படாது அப்படி இப்படின்னு நம்ம பேசுறோம். அவரா அப்படி இப்படின்னு நம்ம பேசுறோம். இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா மாம்சீகமா மாம்சீகமா போய் பார்த்துட்டு டேட் பண்ணிடுறோம். ஆனா தாவீது அப்படி பார்க்கவே இல்லையே ஒரு தடவை. எத்தனையோ தடவை சொல்றான், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஓயாத இதே சொல்லுங்க. அவன் பிசாசு பிடிச்சுவேன், அவன் பிசாசு பிடிச்சுவேன், அவன் பிசாசு பிடிச்சுவேன், பிசாசு பிடிச்சுவேன் சொல்லவே இல்லை. ஆனா அவன் தான் வாசிக்கிறான். இப்போ பார்த்து இயேசு கிட்ட வச்சுக்கிற மாதிரி வாசிக்கிறான். பிசாசு போதெல்லாம் பார்த்தான், கண்ணு எதிர்க்க பார்த்தான். மற்ற ஜனம் பார்த்தாங்களா இல்லையா, தாவீது கண்ணு எதிர்க்க பார்த்தான். ஆனா அவனுடைய இது வந்து ஃபர்ஸ்ட் கர்த்தர் அவனை தொட்டாரு, அதுலயே நிக்குது மனசு. ஆமென். அந்த அபிஷேகத்தை கொடுத்த கனத்தை விடாம பாருங்க, அப்படி இப்படி விலகல, அப்படியே கொடுத்தான் மரியாதை, அப்படியே கொடுத்துருக்கான். மற்ற ஆளுங்கெல்லாம் பாருங்க, மற்ற ஆளுங்கெல்லாம் கவனம் செதறுது, அவன் இப்படிப்பட்டவன், அவன் இப்படிப்பட்டவன், அப்படி இது இந்த மாதிரி அந்த மாதிரி. ஆனா தாவீது கரெக்டா போட்டான் பாருங்க மரியாதை கனத்தை, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டார் அப்படின்றத வந்து கரெக்டா போட்டான். ஆனா தாவீது கொடுத்த அந்த கனத்தை சவுலு அசட்டை பண்ணணும். அசட்டை பண்ணதோட விளைவு நம்ம சந்ததியே ராஜ்யத்தை இழந்தது, மகிமையை இழந்தது, முடிவு பயங்கரமா இருந்தது. அதனால நம்ம எப்படி இன்னும் கூட பாருங்க, நான் இன்ன வரைக்கும் ஊழியக்காரங்கன்னு வரும்போது அந்த மனுஷன் என்ன அபிஷேகம் அப்படின்னு பார்க்க தோணும். அதே போல நம்மளை நடத்துற ஆட்கள் ஒரு சின்ன வேலை செஞ்சா கூட சரி, சின்ன வேலை, சின்ன எதனா நம்மளுக்கு ஜெபம் பண்ணியிருப்பாங்க, நம்மளை வந்து சில எதனா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க, இவங்களை போய் பாருங்க அப்படின்னு. எதனா புக்கு கொடுத்துருப்பாங்க, சில சில காரியங்களை நம்மளுக்கு நம்ம கிட்ட வந்து எதனா பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு காரியத்தை வச்சு அவங்களை நம்ம என்ன பண்ணணும், மறக்கவே கூடாது. நம்ம ஜெபம் பண்ணணும்.